வக்ஃப் கவுன்சில் ஒட்டு மொத்தமாக வக்ஃபை நிர்வகிப்பது 22 பேர். நாம் கவனிக்க வேண்டும். 22 பேர்ல இப்ப புதுசா வரப்போற சட்டத்தின்படி 10 பேர் தான் முஸ்லிம்கள். 12 பேர் எந்த மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், எந்த மதத்தை வேணா சார்க்கலாம். இந்த 10 கோட்டா கொடுத்திருக்காங்களே முஸ்லிம்களுக்கு, இதுல 2 பேர் லேடி, 2 பெண்கள் இருக்க வேண்டும். அந்த 2 பெண்கள் சமயங்களில் இஸ்லாமிய சட்டம் எங்களை அடிமைப்படுத்துகிறது என்ற மாதிரி சொல்ற பெண்கள் கூட வந்து உட்காந்துடலாம். ஆக 8 தான். 22ல 8 போய்விடுகிறது என்றால் ஏறத்தாழ மீதி எல்லாமே 14 கிட்டத்தட்ட. ஒரு மெஜாரிட்டியாக ஒரு வக்ஃப் விஷயத்தில் ஒன்றை முடிவு செய்தால் அதுதான் முடிவு. 8 முஸ்லிம்களின் குரல்களுக்கு அங்கே வேலை இருக்காது, மெஜாரிட்டி வேறு பக்கம். ஒரு சொத்தை யாராவது ஒருவர் இது வக்ஃப் இல்லை எங்களோட இதுக்கு சேர்ந்ததுன்னு வந்து சொல்லுகிற போது என்ன முடிவுகளை எடுப்பார்கள் என்கிற ஆபத்து இருக்கிறது. 10 பேர்ல 10 பேர் முஸ்லிம்கள், மீதி 12 பேர் அரசால் நியமனம் செய்யப்படுபவர்கள். ஷரத்திலேயே என்ன வருதுன்னா புதிய திருத்தத்துல அந்த நியமனமான 12 பேர்ல முஸ்லிம்களும் போடலாம், muslim அல்லாதவர்களும் இருக்கலாம். அதனால் தான் பாராளுமன்றத்தினுடைய விவாதங்களுக்கு இடையிலே நிறைய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. ஒரு சில பேர் நன்றாகவே கேட்டும் இருக்கிறார்கள், கோவில்களில் நீங்கள் முஸ்லிம்களை அதிலே நிர்வாகத்திலே நீங்கள் வைப்பீர்களா, அல்லது அந்த இந்து சமயத்தினுடைய ஆலயங்களில் கிறிஸ்தவர்களை வைப்பீர்களா, பின் எதற்காக அவர்களுக்கென்று இருக்கிற சட்டத்தில் அடுத்த மதத்தவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் muslim சமுதாயம் ரொம்ப சுருக்கமா ஒற்ற வார்த்தையில சொல்றதுன்னா, தங்களை சார்ந்தவர்கள் இந்தியாவிலே இன்னமும் நுழையாத ஒரே ஒரு துறை வக்ஃப் துறை மட்டும்தான். எல்லா துறையிலும் நம்மாளுக இருக்காங்க, எல்லா துறையிலும் இருக்கிறார்கள். ஒண்ணுல நுழைய முடியல, ஒண்ணுல நுழையணும், அதற்கு என்ன செய்யணும்? muslim அல்லாதவர்களும் இருக்கலாம் என்று கொண்டு வரணும். கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ளே வருபவர்கள் வந்து விடுவார்கள், நடப்பது நடக்கும் என்கிற அடிப்படையில் எல்லாம் இது ஆபத்துகளை தோற்றுவித்து விடுமோ என்கிற பயம் இயற்கையாக ஏற்கனவே பல முறை அடிவாங்கி இருக்கிற muslim சமூகத்திற்கு இந்த பயம் வருவது இயற்கை தான். இதையெல்லாம் விட ஒரு சொத்து இது வக்குஃபா இல்லையா அப்படிங்கிற முடிவு செய்கிற ஃபைனல் டிசைடிங் கடைசி அதிகாரம் மாவட்ட கலெக்டருக்கு கொடுக்கப்படுகிறது. இது வரைக்கும் அதெல்லாம் இல்லை. இப்ப சொல்லுகிற திருத்தப்படி யாராவது ஒருத்தர் வந்து இந்த இடம் வக்குஃபோடது இல்லை, இது எங்க ஊர்ல உள்ள இதுக்கு சொந்தமானது அதுக்கு சொந்தமானது அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்தா விவாதமெல்லாம் நடக்கும், அது இதெல்லாம் கவுன்சில்ல பேசுவாங்க. இறுதி முடிவெடுக்கிற அதிகாரம் மாவட்ட கலெக்டருக்கு வழங்கப்படுகிறது. யாரோ ஒருத்தர் muslim சமுதாயத்திற்கு எழுதி வைத்து விட்டு போன வக்ஃபை இருக்கிற கலெக்டர் முடிவு செய்கிறார், இது யாருக்கு சொந்தம்.
இப்படிப்பட்ட ஆபத்துகள் எல்லாம் புதிய திருத்தங்களிலே வருகிறது. அதுவும் குறிப்பாக வக்ஃபு சொத்து குறித்து முடிவெடுக்கிற அதிகாரம் கூட முஸ்லிம்களின் கையிலே இல்லை என்பதுதான் இதை இன்றைக்கு கடுமையான எதிர்ப்பதற்கும் muslim சமுதாயம் பயப்படுவதற்கும் காரணம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலே ஆக அதிகமான சொத்துக்கள் உள்ளது. ஃபர்ஸ்ட் ராணுவம், ஆர்மி, ரெண்டாவது ரயில்வே, மூணாவது வக்ஃப். பல கோடி அல்ல, பல நூறு கோடி அல்ல, பல ஆயிரம் கோடி அல்ல, பல லட்சம் கோடி வக்ஃபுடைய சொத்துக்கள். இந்தியாவிலே இருக்கிற சொத்து ஒவ்வொரு சொத்தும் பல ஏக்கர், ஒவ்வொரு சொத்தும் கிராமம் கிராமமா இருக்கும். அப்படிப்பட்ட இந்தியாவினுடைய சொத்துக்கள் 8,65,646. இது கவர்மெண்ட் கெசட்ல இருக்கு. வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவிலே இருப்பது 8,65,000. யோசித்தால் இதனுடைய மதிப்பு என்பது பல லட்சம் கோடிகள், பல லட்சம் கோடிகள். இந்த வக்ஃபினுடைய 8,65,000 வக்ஃபு ப்ராப்பர்ட்டிகள்ல தமிழகத்திலே மாத்திரம் 60,223 ப்ராப்பர்ட்டி வக்ஃபு சொத்து. நீங்க சொத்துன்னு ஒண்ணு ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு சென்ட் 2 சென்ட்டுங்கிற மாதிரி நினைக்க கூடாது. ஒவ்வொன்றும் பல ஏக்கர்களாக இருக்கும். 60,223 வக்ஃபு ப்ராப்பர்ட்டிகள் தமிழ்நாட்டிலே மட்டும் இருக்கிறது. இதனுடைய மதிப்புகள் எல்லாம் ஏறத்தாழ பல லட்சம் கோடிகள். அது பலருக்கும் கண்ணை உறுத்தத்தானே செய்யும். பல லட்சம் கோடிகள் உள்ள ஒரு துறை, அந்த துறையில நம்முடைய ஆட்கள் உள்ளே இல்லை என்றால் எந்த வருங்காலத்தினுடைய திட்டத்தையும் அவர்களால் சரியாக செய்துவிட முடியும் என்கிற ஒரு பயம் அது நீண்ட கிடப்பிற்கு பின்னால் இப்போது துளிர் விட்டு வந்திருக்கிறது. தாக்கல் செய்து விடுவோம், அதை அமலாக்கி விடுவோம் என்று துடிக்கிறார்கள். இப்போதைக்கு நமக்கான ஒரு சின்ன ஆறுதல், அது விவாதம் பெரிதானதால் ஒரு கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்சிகளை சார்ந்த 31 நபர்கள் அதனுடைய சாதக பாதகங்களை ஆராய்ந்து அறிக்கை தர வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவிலே இருக்கிற, ஏன் உலகம் முழுக்க இருக்கிற வக்ஃபு சொத்துக்கள் முஸ்லிம்களின் நலனுக்காக, முஸ்லிம்களின் வருங்காலத்திற்காக, அவர்களின் இபாதத், அவர்களின் கல்வி, அவர்களின் மருத்துவம், இவைகளுக்காக வேண்டி முடிவு செய்யப்பட்ட சொத்து. ஒரு muslim தனியார் சட்டத்திலே கை வைப்பதை போல, முஸ்லிம்களின் இபாதத்திலே கை வைப்பதை போலத்தான் வக்ஃபிலே கை வைக்கப்படுவது. muslim சமுதாயம் இந்த விஷயத்தில் தீர்க்கமாக அவர்கள் உறுதியாக இருந்தாக வேண்டும். வக்ஃபு சொத்துக்கள் muslim உம்மத்துடையது.
நல்லா சொல்ல போனா அல்லாஹ்வுடையது. யாராவது ஒருத்தர் பக்கத்துல உள்ளவருடைய பாக்கெட்ல கையை விட்டு நாம காசு எடுத்தா அவர்கிட்ட இருந்து திருட்டதா அர்த்தம். வக்ஃபுல கை வச்சா அல்லாட்ட இருந்து திருடுறாங்கன்னு அர்த்தம். காரணம், உலகம் முழுக்க இருக்கிற வக்ஃபுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவை. தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்தியாவில் அல்ல உலகம் முழுக்க இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பானாக. அந்த வக்ஃபினுடைய வாக்குபீன்கள், வக்ஃபு செய்தவர்கள் என்ன நோக்கங்களுக்காக செய்தார்களோ அந்த நோக்கத்திலேயே அவைகள் பயன்படுத்தப்பட எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.